Tamil மக்களுக்கு வணக்கம். நிறைய கமெண்ட்ல வந்து என்கிட்ட கேட்டு இருந்தவங்க தான், இந்த மாதிரி ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் என்ன ஆனார், அவரை பற்றி தகவல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வரதராஜன் சார் போன்றவர்கள் வந்து நேதாஜி டிவி வரதராஜன் சார் கைது செய்யப்பட்ட பொழுது உடனே உடனே அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் குறித்து நீங்கள் அப்டேட்ஸ் எதுவும் பெருசாக கொடுக்கல, என்னதான் ஆனார் அப்படின்ற கேள்வியை வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் பதில் சொல்ல முடியாத ஒரு சூழலில் இருந்தேன். பதில் சொல்ல முடியாதுன்னா என்ன, அதாவது அப்டேட் எதுவும் கிடையாதுங்க. ஏன்னா வரதராஜன் சார் கைது செய்யப்பட்டது அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்கில் அவரை கைது பண்ணுறாங்க. ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் அப்படி கிடையாது. ஒரு 4-5 வழக்குகள் அப்படின்றத மையமாக வைத்து கிரவுண்ட் கேசஸ் அப்படின்னு வைத்து தடுப்பு காவலில் வைக்கிறாங்க. தடுப்பு காவல்ன்றது என்னென்னா குண்டர் சட்டம். இந்த குண்டர் சட்டம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு ஆண்டுக்கு வந்து நீங்கள் ஒருத்தரை வந்து தடுப்பு காவலில் வைக்கலாம். அவர் மேலே வந்து நிறைய வழக்குகள் இருக்குது, இல்லை சமுதாயத்தில் அவரால் பிரச்சனை ஏற்படும் அப்படின்ற ஒரு சூழல் எழும்பொழுது ஒருவரை குண்டர் சட்டத்தில் வைக்க முடியும், தடுப்பு காவலில் வைக்க முடியும் அப்படின்னு சட்டம் இருக்கின்ற காரணத்தினால அதை பயன்படுத்தி ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனை வந்து தடுப்பு காவலில் வச்சுருக்காங்கன்னும் பொழுது அந்த கேஸில் எந்த டெவலப்மெண்ட்டும் இருக்காது. அந்த ஹியரிங் எப்போ வருகிறதோ, ஏன்னா ஒரு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இந்த குண்டர் சட்டம் பிரயோகிக்கப்படுகிறது. மொத்த இந்தியாவிலும் எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட 50% பாதிக்கு மேலே வழக்குகள் வந்து இந்த குண்டர் சட்ட வழக்குகள் தமிழ்நாட்டில் தான் பிரயோகிக்கப்படுகிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த குண்டர் சட்டப்படி என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் ஒரு முறை உங்களுக்கு மேலே குண்டர் சட்டம் போட்டுட்டாங்கன்னா அந்த வழக்கு வந்து சீரியல் நம்பர் படி தான் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். இருக்கிறது ஒரே ஒரு பெஞ்ச் தான். 2 நீதியரசர்கள், ஒரு பெஞ்சு சென்னையிலையும் ஒரு பெஞ்சு மதுரையிலையும் தான் இதை விசாரிக்குது. சென்னையில் வந்து இது பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்றதுனால சென்னை உயர்நீதிமன்றத்தில் தான் வந்து இதோடைய இது மதுரை கிளையில் வராது, சென்னை உயர்நீதிமன்றத்தில் தான் இது விசாரணைக்கு வரும். அப்போ 2 நீதியரசர்கள் கொண்ட அந்த பெஞ்சுக்கு முன்னால் இந்த வழக்கு வரணும்னா சீரியல் நம்பர் பிரகாரம் தான் வரும். இப்போ உதாரணத்திற்கு ஜனவரியில் ஒருத்தர் மேலே குண்டர் சட்டம் பாய்ச்சப்படுகிறது என்றால், போன வருஷம் டிசம்பரில் பாய்ச்சிருப்பாங்க பாருங்கள், அந்த நம்பருக்கு அப்புறம் தான் இந்த டிசம்பர் நம்பர் ஆகும். ஸோ அப்படி சீரியல் நம்பர் படி வரும். அதுலேயும் ஆண்டு ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 2500 பேர் மேலே இந்த குண்டர் சட்டம் பாய்ச்சப்படுகிறது என்ற சூழலில் இந்த 2500 வழக்குகளையும் 2 பெஞ்சு விசாரிக்கணும். அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை கேஸ் விசாரிக்க முடியும்? 15லேருந்து 20 கேஸுக்கு மேலே விசாரிக்க முடியாது. ஏன்னா நீண்ட விசாரணை இருக்கும், வாத பிரதிவாதங்கள் இருக்கும், இதெல்லாம் இருக்கிறதுனால அவ்வளோதான் நம்பர்ஸ் வரும். அதுலேயே நீதிமன்ற விடுமுறைகள்லாம் இருக்குது. இப்படியெல்லாம் கழித்து பார்க்கும்பொழுது அது விசாரணைக்கு வருவதற்கே கிட்டத்தட்ட 5 மாதங்கள் ஆகிடும். அதுக்கப்புறம் 2 வாய்தா, 15 நாள் 15 நாள் 2 வாய்தா குறைந்தபட்சம் வச்சா கூட 6 மாதங்கள் ஆகிடும் அது இறுதி விசாரணைக்கு வருவதற்கு, அதுக்கப்புறம் தீர்ப்பு. இன்னைக்கு திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீதான அந்த வழக்கு இறுதி விசாரணைக்கு வந்தபொழுது நீதிமன்றம் வந்துட்டு இது வந்து தவறாக பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா, என்னை வந்து ஜனவரி என்னை வந்து 2021ஆம் ஆண்டு இந்த ஆட்சி வந்த உடனேயே நடத்தப்பட்ட முதல் அரசியல் கைதுன்னு சொல்லலாம். இந்த ஆட்சி வந்த உடனேயே மே 7 இந்த 7.5 ஆட்சி பதவி ஏற்றுக்கொண்டது. ஜூன் 14 நான் வந்து கைது செய்யப்பட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஜூன் 26 என் மேலே வந்து குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டது. அந்த குண்டர் சட்டம் ஜூன் 26ன்றது டிசம்பர் வரைக்கும் என்னை வந்து அவங்க அந்த விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள முடியல. நவம்பர் இறுதி வாக்கில் தான் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் டிசம்பர் ஒரு தேதி 2 தேதியில் டிசம்பர் 23 I think 23 December 2021 அன்று அந்த நீதிமன்றம் வந்து இந்த குண்டர் சட்டம் போடப்பட்டது தவறு அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. இப்போ ஜூன்லேருந்து டிசம்பர் வரைக்கும் சிறையில் வைத்ததற்கு யார் காம்பன்சேட் பண்ணுவாங்க? இது தப்பு தானே? அதாவது சட்டப்படி குற்றம். இவரை வந்து நீங்கள் இதில் பிறந்த தடுப்பு காவலில் வைத்தது என்பது சட்டப்படி குற்றம்னு சொல்ல முடியாதுனாலும் சட்டப்படி தவறு அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது அப்படின்னா, சட்டப்படி சரியில்லை நீங்கள் குண்டர் சட்டத்தை போட்டது அப்படின்னா, 6 மாதங்கள் அந்த குண்டர் சட்டத்தில் வைத்ததற்கு யார் பதில் சொல்ல போகிறாங்க? யார் நஷ்ட ஈடு கொடுப்பாங்க? அதுதான் இப்பொழுது ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய விவகாரத்திலும் நடந்திருக்கிறது. இப்போ வந்து அவர் மீது போடப்பட்ட அந்த குண்டர் சட்டம் தவறு அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு. இப்போ இந்த குண்டர் சட்டத்தை தவறாக பிரயோகித்ததற்கு இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியுமா காவல்துறை மீதுன்னா, அதற்கு சட்டத்தில் இடம் இருக்கா மாதிரி தெரியலை. ஏன்னா 2500 பேர் மேலே போடுறாங்க ஆண்டுக்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 90% வந்து சட்டப்படி சரியில்லைன்னு தான் தீர்ப்பு வருது. அதை அப்படியே கடந்து போயிடுறாங்க. அப்போ என்னன்னா, உன்னை தூக்கி குண்டாசில் உள்ள தூக்கி போய் வச்சுட்டேன்னா 6 மாதம் நீ உள்ளே கடை, அப்புறம் அது சரியில்லைன்னு வந்துட்டு போகுது, யாரை எங்கே கேள்வி கேட்க முடியும்? இப்படித்தான் இந்த சட்டம் இருக்கிறது. இதை வந்து கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள், இந்த மாதிரி கொடுமையான சட்டமீறல்களில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராகத்தான் இந்த சட்டமே கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இது துரதிருஷ்டவசமாக இந்த மாதிரி அரசியல் பழிவாங்குதலுக்கும் இது வந்து பயன்படுத்தப்படுகிறது. திருமாவளவனை கூட்டணியில் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக திருமாவளவனை தொடர்ந்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார், அது உறுத்தி வருகிறது அவருக்கு அப்படின்ற ஒரே காரணத்திற்காக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டிருக்கிறது. அவர் மீது தாக்குதல் எங்க டிஜிபி அலுவலகம் வெளியிலேயே நடத்துகிறாங்க. அப்படி நடத்தியவர்கள் மீது எந்த குண்டர் சட்டமும் போடலை. தன்னை தற்காத்து கொண்ட காரணத்திற்காக ஏர்போர்ட் மூர்த்தி மீது இந்த குண்டர் சட்டத்தை போடுறாங்க அப்படின்னா நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க, சட்டம் நீதி பரிபாலனம் எப்படி இருக்கிறதுன்றதை நீங்களே பார்த்துக்கோங்க. இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு எதுவும் கிடையாது. இது சம்பந்தமாக நாம் போய் சந்திச்சிருக்கணும். ஏன்னா அவர் கடைசியாக அவர் வந்து அவருடைய நிகழ்ச்சி வந்து என்னுடைய ஸ்டுடியோவில் தான் நடந்தது. அவருடைய கடைசி பேட்டி அங்கே தான் கொடுத்தார். இதே சேர்ல தான் உட்காந்து கொடுத்தார். ஆனால் நான் போய் அவரை சந்திக்க முடியாது சிறையில். ஒரே காரணம் என்னென்னா, அங்கே வந்து விஜிலன்ஸ் இருப்பாங்க, அதிகாரிகள் இருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து கைதிகள் வந்து விசாரணை கைதிகள்னு இருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம சந்திக்கணும் அப்படின்னா நம்ம பாஸ் வாங்கிட்டு போகணும். அப்போ பாஸ் வாங்கிட்டு போகும்போது நம்மளோட தகவல், அடையாளம் இதெல்லாம் கொடுத்துட்டு தான் நம்ம பாஸ் வாங்க முடியும். அப்படி வாங்கிட்டு போகும்பொழுது என்ன ஆகும்னா, விஜிலன்ஸ் அதிகாரிகள், இன்டெலிஜென்ஸ் மாதிரி அங்கே விஜிலன்ஸ் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கண்காணித்து கொண்டே இருப்பாங்க, யார் யாரோட பேசுகிறாங்கன்ட்டு. இப்போ நாம் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை சந்தித்தோம் அப்படின்ற தகவல் உடனே நோட் போட்டுருவாங்க. இந்த மாதிரி கிஷோர் சுவாமி வந்து சந்தித்தார் அப்படின்னு நோட் போட்டாங்கன்னா, நாளைக்கு அவருக்கு உள்ளுக்குள்ளே ஏதாவது பிரச்சனையை கொடுப்பாங்க. பிரச்சனை இல்லைன்னா இமோஷ்னலாக பிரச்சனையை கொடுப்பாங்க. பிளாக் விட்டு பிளாக் மாற்றுவாங்க, அவருக்கு வந்து வெளியில் விட மாட்டாங்க, இந்த மாதிரி ஏதாவது டைட்டன் பண்ணுவாங்க. இப்படியெல்லாம் வந்து அவருக்கு குடைச்சலை கொடுப்பாங்க. இந்த குடைச்சலை அவருக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் போகலை. இன்னும் நிறைய பேர் வந்து கைது செய்யப்பட்ட பொழுதும் இதே பிரச்சனை தான். போய் சந்திக்கணும்னா கூட சூப்பரண்டன் வந்துடுவார். இவர் எப்படிப்பா உள்ளே விட்டேன், என்னமோ நம்ம வந்து வானத்துலேருந்து ஏதோ ஏலியன் மாதிரி நம்ம வெளியிலேருந்து வந்தால் மாதிரியும், ஏதோ கொலை குத்தத்தை நம்ம செஞ்சுட்டா மாதிரியும், நாம் பாசம் வாங்கி உரிமையாக நம்மளுடைய உள்ளே இருக்கக்கூடிய நபர், அவர் நண்பராக இருக்கலாம், இல்லை தெரிஞ்சவராக இருக்கலாம், அவரை பார்க்குறோம் நம்ம போகிறோம் அப்படின்னா, இவரை எப்படி உள்ளே விட்டீங்கன்னு கேட்குற அளவுக்கு இவங்க இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு இங்கே மிரட்டல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த நபர் நம்ம வெளில வந்துடுவோம், நம்ம போகிறோம் பார்க்குறோம் வெளில வந்துடுவோம். நீ யாரையா என்ன கேள்வி கேட்கறதுக்கு? பாஸ் கொடுக்குறது உன்னுடைய கடமை, பாஸ் வாங்குறது என்னுடைய உரிமை, அதுக்கான தகுதி இருக்குது அப்படின்னா நீ கொடுக்க போகிற, இல்லை நிராகரிக்க போகிற. பாஸ் கொடுத்தாச்சுன்னா நான் உள்ளே நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யாருன்னு கேட்டு நான் வந்துடுவேன். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க கொடுப்பாங்க பாருங்க கூட சொல்லி, ஏன்னா அவங்க தான் சிறைக்குள்ளே இருக்க போகிறாங்க. சிறைக்குள்ளே இவர்கள் சொல்வது தான் சட்டம், இவர்கள் வைப்பது தான் சட்டம் அப்படின்னும் பொழுது இவர்கள் கொடுக்கக்கூடிய குடைச்சல் இருக்குது பாருங்க, அது தேவையில்லாத காம்ப்ளிகேஷன்ஸை கொடுக்கும். இது மாதிரி நான் சஃபர் ஆகியிருக்கேன் அப்படின்றதுனால தான். உதாரணத்திற்கு என்னை வந்து சிறைப்படுத்திய பொழுது இந்த மாதிரி குண்டர் சட்டம் போட்டாங்க அப்படின்னும் பொழுது பார்த்தீங்கன்னா, திரு டாக்டர் இவர் அர்ஜுன் சம்பத் அவர்களும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் பார்த்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க, கண்டன கூட்டம் நடத்துகிறாங்க. அதில் என்னுடைய பெயரை சொல்லி இந்த மாதிரி நீங்கள் வந்து இவர் மீது குண்டர் சட்டம் பிரயோகித்தது தவறு அப்படின்றத ரொம்ப வலுவாக முன்வைத்து பேசுகிறாங்க. அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கெலாம் ஜீப் வந்துருச்சு. எங்கே இதுக்கு ஜெயிலுக்கு கிளம்புங்க கிளம்புங்கன்றாங்க. எங்கங்க என்ன வாங்க அப்படின்றாங்க. அங்கேருந்து கூப்பிட்டு போகிறாங்க. எக்மோரில் ஒரு இது பேர் என்ன, அவசர அவசரமாக ஒரு சார்ஜ் ஷீட்டு, இதில் அங்கேருந்து நேராக சைதாப்பேட்டை கூப்பிட்டு வந்து அங்கே ஒரு கேஸில் ஒரு சார்ஜ் ஷீட்டு, அங்கேருந்து நேராக இதுக்கு பூனமல்லி கூப்பிட்டு போய் அங்கே ஒரு கேஸில் சார்ஜ் ஷீட்டு, இப்படின்னு என்னை சுற்றி அலக்கழிக்கிறாங்க. ஃபுல்லாக அலக்கழித்து அன்றைக்கி நைட்டு 10 மணிக்கு தான் நான் வந்து திருப்பி என்னை சிறைக்கு கூப்பிட்டு போகிறாங்க. எதுக்கு அப்படின்னா அவங்க அப்படி பேசிட்டாங்கல்ல, அதனால நாங்கள் வந்து உங்களை வந்து இப்படி தான் நாங்கள் ட்ரபிள் பண்ணுவோம் அப்படின்றது தான் அவங்களுடைய வழிமுறையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான வழிமுறையெல்லாம் இருக்கிறதுனால தான் நான் அவரை சந்திப்பதை தவிர்த்தேன். உண்மையிலேயே ரொம்ப மன உளைச்சல் கொடுக்க வேண்டும் அப்படின்றது தான் அவர்களுடைய திட்டம், அதை செய்திருக்கிறார்கள் அப்படின்றதுனால இது வந்து திருமாவளவன் போன்றவர்கள் உண்மையிலேயே வெட்கி தலைகுனிய வேண்டும். தன்னுடைய அரசியல் காழ்ப்பிற்காக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒருத்தரை வந்து, அதுவும் என்ன, உங்களுடைய ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர் தானே அவரும். உண்மையிலே இது வன்கொடுமைங்க. அவர் மீது பிரயோகிக்கப்பட்டது வந்து சட்டம் பிரயோகிக்கப்பட்டது, அதுவும் அத்துமீறி சட்டம் பிரயோகிக்கப்பட்டது என்பது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வர வேண்டும். அவரை கொடுமைப்படுத்தியிருக்கு இந்த அரசாங்கம். அப்படிதான் எடுத்துக்கணும். இதற்கு திருமாவளவன் துணை போயிருக்கிறார். துணை போயிருக்கிறார்னு கூட சொல்ல மாட்டேன், காரணமாக இருந்திருக்கிறார் அப்படின்றது தான் வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம், வருந்தத்தக்க ஒரு விஷயம். மனசாட்சி இருந்தால் திருமாவளவன் இதையெல்லாம் சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். ஒரு சமுதாயத்தில் ஒரு சாதாரண விமர்சனத்தை கூட, அதுவும் என்ன, உங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் சில விமர்சனங்களை உங்கள் மீது வைக்கிறார். அந்த விமர்சனங்கள் சில கடுமையாக இருக்கின்றன என்றால் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய சகிப்புத்தன்மை கூட இல்லாத நீங்கள் எல்லாம் பொது வாழ்க்கையில் எதற்காக வருகிறீர்கள்? அதிகாரம் கையில் இருக்கிறது என்றால் யாரை வேண்டுமானாலும் சிறைப்படுத்தலாம் அப்படின்ற எண்ண ஓட்டத்திற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டிய நபரான நீங்களே இந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவது அப்படின்றது அயோக்கியத்தனம் இல்லையா? அந்த அயோக்கியத்தனத்தை தான் நீங்கள் செய்திருக்கிறீர்கள். உண்மையில் உங்களுக்கு உணர்வு என்று இருந்தால் நீங்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும். திமுக கூட்டணியிலேயே இருக்கீங்க வெக்கம் இல்லாமல், இதுக்கெல்லாம நீங்கள் வெக்கப்பட போறீங்க. எனிவேஸ், ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் விடுதலையாகிவிட்டார். அவருடைய குண்டர் சட்டம் ரத்தாகிவிட்டது. அவர் மீதான வழக்குகள் எல்லாம் அவர் பிணை வாங்கி இருப்பார் அப்படின்ற காரணத்தினால அவர் இன்று மாலையோ அல்லது நாளை காலையோ அவர் வந்து விடுவிக்கப்படுவார். அந்த ஆர்டர் காப்பி வந்து மெயிலே அனுப்பிடுவாங்க. அந்த ஆர்டர் காப்பி அவங்களுக்கு போய் சேர்ந்துருச்சு அப்படின்னா அந்த அக்னாலஜ்மெண்ட் வந்த உடனேயே சிறையிலிருந்து அவர் விடுவிக்கப்படுவார். விரைவில் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நம் முன்னால் நிகழ்ச்சிகளில் வருவார் அப்படின்ற, காணொளிகளில் வருவார் அப்படின்ற நம்பிக்கையுடன் முதலில் அவர் உடலை அவர் பார்த்து கொண்டு அதற்கப்புறம் அவர் வந்து மீண்டும் பழையபடி வந்துட்டு கம்பீரமாக காணொளியில் தோன்ற வேண்டும் அப்படின்னு இறைவனை பிரார்த்திக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.